முடியாது என்பதை பிறகு சிந்தியுங்கள், எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தியுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட my TNPSC YouTube channel. இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரலாறுல அதிகமாக நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் நமக்கு ஆண்டுகள் வந்து மறந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சில விஷயங்களை வச்சு நம்ம பேஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிட்டா அந்த இதை வந்து நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அந்த வருஷத்தையும் எளிதில் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி சில விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இந்திய தேசிய இயக்கம், அதாவது நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி உள்ள சில வருஷங்கள் வந்து ரொம்ப முக்கியம். அடிக்கடி ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதைத்தான் நம்ம சில வருடங்களை வந்து shortcut டில் பார்க்கலாம். அதுக்கப்புறமா அடுத்த வீடியோஸில் இன்னும் பார்க்கலாம். முதல்ல 1878 அணு ஆயுத, அதாவது ஆயுத தடை சட்டம், ஆயுத தடை சட்டமும் தாய்மொழி பத்திரிகை தடை சட்டமும், பிராந்திய மொழி தடை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தாய்மொழி பத்திரிகை தடை சட்டம், இந்த ரெண்டுத்துக்கும் தடை போட்ட ஒரு சட்டம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த 1878 இப்படி ஒரு கோடு போட்டிங்கன்னா 1878, 1878. அதே மாதிரி இங்கே என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பத்திரிகைக்கும் ஆயுதத்துக்கும் தடை போடுறாங்க. அப்போ 1878 பத்திரிகைக்கும் ஆயுதத்துக்கும் தடை போட்டு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். 18, இப்போ அதே நீங்கள் பாருங்கள், shortcut கூட பார்க்காம இதை பார்த்தீங்க அப்படின்னா 1878 பத்திரிகைக்கும், 18னா பத்திரிகை ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்திரிகைக்கும் ஆயுதத்துக்கும் தடை போட்டு 8 தடை போட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 1878 பத்திரிகைக்கு ஆயுதத்துக்கும் தடை போட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 1885 நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்திய தேசிய காங்கிரஸோட தோற்றம் வந்து 1885. ஒருவேளை இந்த 85 அப்படிங்கிறது கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ 5ங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, காங்கிரஸ் கா இங்கி ரைஸ் 5 எழுத்து. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸோட சின்னம் வந்து கை சின்னம், 5 விரல்களையும் ஒன்றா வச்சுருப்பாங்க. ஸோ 5 விரல்கள் 85 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வங்காள பிரிவினை, வங்க பிரிவினை வந்து 1905. வங்காளத்தை எழுதி பாருங்க, வ இங்காலம் 5 எழுத்து, வங்காளத்தை 5ல் பிரித்து 11ல் சேர்க்குறாங்க. இணைப்பு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ வங்காளத்தை வந்து 2ஆக பிரிச்சுட்டாங்க, வங்காளத்தை 2ஆக பிரிச்சுட்டாங்க. அப்போ இந்த ரெண்டையும் சேர்த்தா 11, அவ்வளோதான். வங்காளத்தை முதல்ல ஒன்றா இருக்க வங்காளத்தை 2ஆக பிரிக்கிறாங்க. இந்த பிரிஞ்சது ஒன்று சேர்ந்துச்சுன்னா பக்கத்தில் பக்கத்தில் எழுதுவோம். ஸோ அதுதான் 11. பிரிஞ்ச ரெண்டும் ஒன்று சேர்ந்துட்டு, பிரிஞ்ச ரெண்டும் ஒன்று சேர்ந்துருக்கு. அப்போ 1911ல் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முஸ்லீம் லீக் 1906ல் முஸ்லீம் லீக் தோன்றுச்சு. இந்த 1906 வந்து ஒரு முழு நம்பராக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த 6 முஸ்லீம் லீக் அப்படிங்கிறதோட எண்கள் பாருங்க, 1 2 3 4 5 6. அப்போ முஸ்லீம் லீக் அப்படிங்கிறது 6 எழுத்து. அப்போ முஸ்லீம் லீக் அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வட்டமேசை மாநாடு. வட்டமேசை மாநாடு வந்து முதல்ல எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், வட்டமேசை வட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா நான் பார்த்துருப்போம், இதுதான் வட்டம், வட்டமேசை. ஒரு வட்டமேசை வந்து இப்படி இருக்கும். எத்தனை வட்டமேசை நடந்திருக்கு? 3 வட்டமேசை. அப்போ 30ல் தான் ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 1930ல் தான் முதல் வட்டமேசை ஸ்டார்ட் பண்ணுது. அப்போ அடுத்து ஒவ்வொரு வருஷம் நமக்கு தெரியும், 31, 32ல் மூணாவது வட்டமேசை மாநாடு.
சூரத் பிளவு 1907இல் சூரத் பிளவு எல்லாமே தெரியும். ஆனால் இந்த நம்பர் தான் நம்ம குழப்பம். ஏன்னா 1900க்கு பிறகு தான் சூரத் பிளவு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சூரத் பிளவில் தான் மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் காங்கிரஸில் வந்து ரெண்டாக பிரிவாங்க. ஸோ 1907 சூரத் பிளவு அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வாரத்துக்கு 4 7, சூரத்துக்கு பிளவு, சூரத் பிளவு வாரத்துக்கு 4 7, சூரத் பிளவுக்கு 1907 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வாரத்துக்கு 4 7, சூரத் பிளவுக்கு 1907. நாலாக பிரித்தோம்னா 7, அதேமாதிரி சூரத்தை பிரித்தோம்னா 7 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து லக்னோ ஒப்பந்தம். லக்னோ ஒப்பந்தம் வந்து இந்த 16 வயசில் தான் நமக்கு லக்கு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் இணைவதே வந்து லக்கு தான். ஏன்னா தீவிரவாதிகள் அவ்வளோ சீக்கிரத்தில் இணைய மாட்டாங்க. இல்லை இப்போ லக்னோ தீவிரவாதிகள் மிதவாதிகள் இணைந்த மாநாடு எதுன்னு கேட்பாங்க. அப்போ தீவிரவாதி வந்து மிதவாதிகள் கூட சேரணும் அப்படின்னா அதுக்கு லக்கு வேணும். ஸோ லக்னோ மாநாடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். லக்னோ ஒப்பந்தம் வந்து லக்னோ மாநாட்டில் தான் நடக்கும், 1916. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை பற்றி கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். இதே மாதிரி இன்னும் இந்த வீடியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி வருடங்களை ஞாபகம் வைக்கிறதுக்கு சின்ன சின்ன ஷார்ட்கட்ஸ் நம்ம போகலாம். சரிங்களா? நன்றி.